எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் இரண்டு. மூலைவிட்டம். இந்த செயல்பாடானது மலர்நிலை மாணவர்களுக்கானது. அரும்புநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடான உருளுதல் மற்றும் சறுக்குதலை நினைவுகூரச் செய்து பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். மொட்டுநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடான நேர்கோடுகள் மற்றும் வளைகோடுகளை நினைவுகூரச் செய்து பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். நுழையுமுன் பகுதியில் ஆசிரியர் மலர்நிலை மாணவர்களை மூன்று குழுக்களாக பிரித்து அவர்களின் பென்சில் பெட்டிகளில் ஆசிரியர் கொடுக்கும் குச்சிகளை உள்ளே வைக்குமாறு கூறணும். பிறகு பென்சில் பெட்டியின் நீளமான பக்கத்தை விட பெரிய குச்சியை, அதாவது பெட்டியின் மூலைவிட்டத்தில் வைத்தால் மட்டுமே பொருந்தக்கூடிய குச்சியை கொடுத்து அதனை ஒடிக்காமல் பெட்டிக்குள் வைக்குமாறு கூறணும். சரியாக கண்டுபிடித்த மாணவர்களை பாராட்டணும். இதனைத் தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் சரியாக கண்டுபிடித்த மாணவர்களை அவர்களின் பென்சில் பெட்டியை கரும்பலகையில் வரையச் செய்து எவ்வாறு அந்த குச்சியை வைத்தார்கள் என்பதையும் வரைந்து காட்டச் செய்யணும். கரும்பலகையில் வரைந்துள்ள படத்தை காண்பித்து பென்சில் பெட்டியை அடியொற்றி வரைந்தால் என்ன வடிவம் கிடைக்கும்? இரண்டு பக்கங்கள் இணையும் இடத்தின் பெயர் என்ன? இரண்டு அடுத்தடுத்த முனைகளை இணைக்கும் இந்த கோட்டை என்னவென்று சொல்லலாம்? போன்ற பல்வேறு வினாக்களை எழுப்பி கலந்துரையாடலை மேற்கொண்டு இரண்டு எதிரெதிர் முனைகளை இணைக்கும் கோடு மூலைவிட்டம் என்பதை அறிமுகம் செய்யணும். செவ்வகத்தில் உள்ள மூலைவிட்டம் தொடர்பான கருத்து சதுரத்திற்கும் பொருந்துமா எனக் கேட்டு சதுரம் வரைந்து மாணவர்களை மூலைவிட்டத்தை கண்டறியச் செய்யணும். நன்றி.